அந்த பொண்ணு கன்சீவ் ஆனது உண்மை. எப்படி கன்சீவ் ஆகுதுன்றது தான் அங்க விஷயமே. அந்த பொண்ணு வந்து பேரண்ட்ஸ்ன்றது சொல்றது டிராமா, நான் வந்து சேர்ந்து வாழ்றேன்னு சொல்றது டிராமா. நீதிமன்றத்தை ஏமாத்துது, கட்டின புருஷனை ஏமாத்துது. காரணம் வந்து எனக்கு எப்ப இவன் வந்து உண்மை சொல்லிட்டானோ வேற ஒருத்தனோட கான்டாக்ட் இருக்கு அப்படி சொல்லும் போது எனக்கும் சந்தேகம் வந்துருச்சு, இது உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு. எப்பவுமே கிளைண்ட் சொல்றது ஃபுல்லா நான் நம்ப மாட்டேன்.
அந்த பொண்ணுடைய டீல் தான் என்னவா?
அந்த
டைவர்ஸ் வேணுமா இல்ல செட்டில்மெண்ட் வேணுமா?
ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா சினிமா துறையில இருக்கிற அந்த பிரபலம் கிட்ட இந்த பொண்ணு வந்து மூணு கோடி ரூபாய் அடிச்சிருக்கா.
அப்பா.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King T V நேயர்களுக்கு வணக்கம். King not not seven நீதியின் பயணம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இதுவரை நடைபெற்ற பல்வேறு வழக்குகள் குறித்து விவாதிப்பதற்காக சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் நமது அரங்கத்துக்கு வருகை புரிந்துள்ளார். வாருங்கள், அவரை வரவேற்போம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
பல்வேறு வழக்குகள் பற்றி தொடர்ச்சியா நம்ம சந்திச்சு வர்றோம். இந்த முறை எந்த வழக்கு பற்றி சார் நம்ம பார்க்க போறோம்?
இந்த முறை வந்து கொஞ்சம் வித்தியாசமான வழக்கை வந்து பார்க்கலாம்னு நினைக்கிறோம். என்ன அப்படின்னா, என்கிட்ட வந்து ஒரு ஐடி டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யற ஒரு பையன் வந்து என்கிட்ட வராரு. வந்துட்டு அவர் வந்து, நான் இந்த மாதிரி வந்து ஒரு பொண்ணை வந்து நான் காதலிச்சேன் காதலிச்சேன் உண்மையாவே காதலிச்சேன். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோம்,
உடல் ரீதியா
உடல் ரீதியா ஒன்றா இருந்தோம். ஒன்றா இருந்ததனுடைய பயனா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து கரு உண்டாயிடுச்சு.
கன்சீவா இருக்கு.
நான் இப்போ வந்து அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து என்கிட்ட வந்து சொல்றான். இது நல்ல விஷயம் தானேப்பா, இது பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து அவன் என்ன சொல்றான், அந்த பொண்ணுடைய வீட்டுல வந்து தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். ஏன் தடுக்கிறாங்க? ஏதாவது ஜாதி ரீதியா ஏதாவது தடுக்கிறாங்களா, இல்ல அந்த பொண்ணு வசதி ரீதியா ஏதாவது தடுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது ஜாதி ரீதியாவும் இருக்கலாம்.
வசதி ரீதியா ஏதாவது தடுக்கிறாங்களா?
அந்த பொண்ணு இப்போ வந்து கொஞ்சம் மாத்தி பேசுறா அப்படின்னு வந்து வந்து சொன்னான். சரிப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்னா, ஆமா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். எப்படி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வந்து வேலை செஞ்சோம். ஒன்றா வேலை செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் வந்து பண்ணிக்கிட்டோம், அது எங்களுக்கு ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு வந்து அவன் சொல்றான். சரி, நம்ம இதை வச்சு நீங்கள் ஒன்றா சேர்ந்த இந்த ஃபோட்டோஸை வச்சு சேர்ந்து வாழ்றதுக்கு நம்ம வந்து வர சொல்லி நம்ம வந்து இது பண்ணலாம். ஏன்னா கன்சீவா வேற இருக்குன்னு சொல்ற, சரி சேர்ந்து வாழ்றதுக்கு வரேன்னு சொல்லி நம்ம வந்து கேஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி அவன் என்ன சொல்றான், சரிங்க சார் நம்ம இதுதான் ரூட்டுன்னா நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்றான். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பொண்ணு வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, இவங்ககிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணுது. இல்லை நான் வந்து வந்துடுறேன், எங்க வீட்டுல வந்து என்னை வந்து தடுத்து நிறுத்துறாங்க, உங்ககிட்ட சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. உடனே நாங்க என்ன செய்யறோம், எங்களுடைய ஸ்டாண்டை கொஞ்சம் மாத்திக்கிட்டு ஸோ ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷன் வந்து ஹைகோர்ட்ல வந்து ஃபைல் பண்றோம். ஃபைல் பண்ணும்போது என்ன ஆனா என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, போலீஸ்க்கு வந்து டைரக்ட் பண்ணி போலீஸ் வந்து அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து இங்க விடுறாங்க. பையனோட வந்து சேர்த்து வச்சிடுறாங்க. சேர்த்து வைக்கும்போது வந்து என்ன ஆகுதுன்னா, ஹைகோர்ட்ல வந்து ரெண்டு ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷன் என்ன அப்படின்னு சொன்னா, ஒருத்தர் வந்து சட்டத்துக்கு முரணா தடுத்து நிறுத்திருந்தாலோ இல்லை வந்து அவங்கள கடத்திட்டு போயிருந்தாலோ அவங்கள வந்து போலீஸ் மூலமா எடுத்துட்டு வந்து இல்ல இல்ல போலீஸ் மூலியம் போலீஸ் பாதுகாப்போட எடுத்து வந்து நீதிமன்றத்துல வந்து ஆஜர்படுத்த வைக்கணும்.
பாதுகாப்பு கொடுக்கணும்.
இதுதான் வந்து ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷனுடைய நோக்கம். அந்த மாதிரி நான் அவங்க வந்து பெட்டிஷன் போட்ட உடனே போலீஸ் வந்து அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து கோர்ட்ல வந்து நிறுத்துறாங்க. ஜட்ஜு வந்து ரெண்டு பேருமே விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அந்த பொண்ணு என்ன சொல்லுது, ஏமா நீ வந்து பேரண்ட்ஸோட போறியா இல்ல வந்து கணவனோட சேர்ந்து வர்ற வர்றியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல எனக்கு வந்து கன்சீவ் ஆயிட்டேனா, ஸோ இனிமே வந்து நான் அங்க வந்து போக விரும்பல, நான் வந்து கணவனோட சேர்ந்து வாழ்றேன்னு சொல்லிட்டு கோர்ட்ல வந்து சொல்லிடுறா. ஜட்ஜும் வந்து ஆர்டர் பாஸ் பண்ணிடுறாரு. ஸோ அந்த பொண்ணு வந்து அங்க வந்து கணவனோட சேர்ந்து வாழ்றதுனால நான் இந்த கேஸ் வந்து முடிச்சு வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து முடிச்சு வைக்கிறாரு. கோர்ட்ல கேஸ் முடிஞ்சிடுச்சு. மறுபடியும் வந்து ரெண்டு பேர் வந்து சேர்ந்து இருக்காங்க. சேர்ந்து இருக்கும்போது வந்து என்ன ஆகுதுன்னா, அடுத்து ஒரு வாரம் கழிச்சு எங்கிட்ட வர்றா, சார் அந்த பொண்ணு வந்து மறுபடியும் வந்து பிரச்சனை பண்றா. என்னையா பிரச்சனை பண்றா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என் கூட இப்போ வந்து சேர்ந்து வாழ மாட்டேங்கிறா. ஏன் அப்படின்னா நான் இப்போ வந்து அவனுக்கு வந்து பிடிக்கலையா அப்படின்னு அவன் சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து சரி கன்சீவா இருக்கா, பட் ஆனா இருந்தாலும் என்கிட்ட வந்து வாழ வர மாட்டேன்றா அப்படின்னு சொல்றான்.
இல்ல கன்சியூவர் இருக்க பிளேஸ் சார்
அப்படி வாழ வர மாட்டேன்னா என்னையா அப்படின்னு சொல்லும்போது மறுபடியும் வந்து மறுபடியும் நாங்கள் முதல்ல வந்து முடிவெடு பண்ணோம் இல்லையா சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு, அதே பெட்டிஷன் வந்து சேர்ந்து வாழலாம்னு சொல்லி நம்ம வந்து கேஸ் ஃபைல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்றோம். இதுல வந்து என்னன்னா, ஏன் வரமாட்டேன்றான்னா அதுக்கு காரணம் வந்து வேற ஒண்ணு இருக்கு அந்த பொண்ணுக்குள்ள. அது என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இவங்கிட்ட வந்து இவன் நல்லா சம்பாதிக்கிறான், நல்லா வந்து சொத்து வச்சிருக்கான். ஸோ இந்த சொத்தை வந்து புடுங்கணும் அப்படின்றது அந்த பொண்ணு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு வந்து இந்த திருமணத்தை வந்து ஒரு ஆதாயமா அந்த பொண்ணு வந்து யூஸ் பண்ணிருக்கு,
நம்ப வச்சிருக்கு.
நம்ப வச்சிருக்கு. நம்ப வச்சுட்டு இவனுக்கு வந்து பாருங்க, நம்ப வச்சு இவன் கூட சேர்ந்து இருந்தா அவன் எப்படி காசு வாங்க முடியாதுல்ல, அதனால இவனோட கல்யாணமும் ஒண்ணு லீகலா பண்ணி, பிளஸ் இவனுடைய குழந்தையும் நாம சுமந்தா எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு பணம் வந்து நம்ம வாங்கலாம், சட்டத்தின் ரீதியா வந்து நம்ம வந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து பக்காவா செட்டில்மெண்ட் வாங்கலாம்னு சொல்லிட்டு பக்காவா பிளான் பண்ணிருக்கு.
அட்லீஸ்ட் ஒரு செட்டில்மெண்டாவது வாங்கலாம்.
பிளான் பண்ணி இதெல்லாம் டிராமா, பேரண்ட்ஸ்ன்றது சொல்றது டிராமா, ஆ நான் வந்து சேர்ந்து வாழ்றேன்னு சொல்றது டிராமா. அதாவது அந்த பொண்ணு வந்து கோர்ட்டு கூட ஏமாத்துது. கோ நீதிமன்றத்தை ஏமாத்துது, கட்டின புருஷனை ஏமாத்துது.
நீதிமன்றத்தை ஏமாத்திடுச்சு.
காரணம் வந்து பணம், சொத்து. இதுதான் அந்த பொண்ணுடைய ஒரு இது.
இல்ல சார், என்னதான் இப்ப அந்த சொத்து மேல ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி இருந்தா கூட, ஆனா அந்த கன்சீவ் ஆகும்போது அது ஃபீல் மாறும்ல சார்.
கன்சீவ்லாம் அந்த பொண்ணு ஆகுறதே வந்து பாத்தீங்கன்னா, இப்பதான் வாடகை தாயெல்லாம் வந்துருச்சு. வாடகை தாய்ன்னா வந்து வந்துட்டு வரும்போது குழந்தை மேல அவங்களுக்கு பாசமா இருக்கு? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுல்ல. இந்த குழந்தை அந்த பொண்ணு பெத்துக்கிட்டா தானே. சோ மறுபடியும் அந்த காரணங்கள் எல்லாம் ஏன் அந்த பொண்ணு இந்த மாதிரி பண்ணான்றதை சொல்றேன். ஏன் அந்த மாதிரின்னா, அந்த பொண்ணு கன்சீவ் ஆனது உண்மை. எப்படி கன்சீவ் ஆகுதுன்றது தான் அங்க விஷயமே. கன்சீவ் ஆனது வந்து பாத்தீங்க அப்படின்னா இவனுக்கு கிடையாது. இது வந்து இந்த பொண்ணு வந்து மறைச்சு அந்த பொண்ணு வந்து இவனை வந்து பிளாக்மெயில் பண்றான். அப்படியே வந்து நாங்க வந்து என்ன செஞ்சோம் அப்படின்னா, இதுல எப்போ
இல்ல சார், இப்ப இந்த பையனும் தானே அந்த பொண்ணு கூட உடலுறவு வச்சிருக்காப்ல தன் மனைவி நினைச்சு.
மனைவின்னு நினைச்சிட்டு இல்லற வாழ்க்கையில வந்து அவங்க தொடர்றாங்க. இல்லற வாழ்க்கையில தொடரும் போது இல்லற வாழ்க்கையில தொடரும் போதே வந்து பாத்தீங்கன்னா என்னைக்கோ ஒரு நாள் நடந்த அசம்பாவிதத்துல அந்த பொண்ணு வந்து, அசம்பாவிதம் தான் சொல்லணும், அந்த பொண்ணு வந்து கன்சீவ் ஆகுறேன்னு சொல்லிட்டு இவனை வந்து நம்ப வச்சிடுறான். பட் இது கிடையாது உண்மை. இதெல்லாம் எப்போ எங்களுக்கு தெரிய வருது அப்படின்னு சொன்னா, சேர்ந்து வாழ்றோம்னு சொல்லிட்டு வந்து நாங்க கோர்ட்ல வந்து தாக்கல் பண்ணிட்டோம் இல்லையா? தாக்கல் பண்ண பிறகு வந்து பாத்தீங்க அப்படின்னா கோர்ட்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா டைட் பண்றோம். அந்த பொண்ணு வந்து இல்ல நான் சேர்ந்து வாழ மா- மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அடம் பிடிக்கிறான். எனக்கு வந்து டைவர்ஸ் தான் வேணும்னு சொல்லிட்டு இது பண்ணி அந்த பொண்ணு வந்து டைவர்ஸ் வந்து கேஸ் ஃபைல் பண்றா. டைவர்ஸ்க்கு வந்து கேஸ் ஃபைல் பண்ண பிறகு எனக்கு வந்து குழந்தை இருக்கு, என்னை கன்வின்ஸ் கன்சீவ் ஆக்கிட்டு இவன் வந்து என்னோட வாழ வரமாட்டான், என்னை வந்து என்னை வந்து தொந்தரவு பண்றான், ரொம்ப டார்ச்சர் பண்றான், குடிக்கிறான், அது இதுன்னு சொல்லிட்டு இல்லாத அலிகேஷன்ஸ் எல்லாம் வந்து ஃபைல் பண்ணி எனக்கு டைவர்ஸ் தான் வேணும்ன்றான். இவன் வந்து உண்மையிலவே வந்து நான் சேர்ந்து வாழ்றேன்னு சொல்லிட்டு இவன் நிக்கிறான். இது இப்படி வந்து கேஸ் போயிட்டு இருக்கும்போது கடைசியில வந்து கிராஸ் எக்ஸாமினேஷன் வந்து கிராஸ் பண்றோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து கிராஸ் பண்ணும்போது அப்ப அப்படியே முரண் முரணுக்கு முரணா முன்னுக்கு பின்னா வந்து ஆன்சர் பண்றான். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இவன் வந்து சொல்றான், ஒரு கா பாதி கேஸ் போன உடனே அப்பதான் என்கிட்ட வந்து மூச்சு விடுறான். என்னன்ட்டு, சார் இந்த பொண்ணு வந்து சொல்ற சொல்றது உண்மைதான், நான் வந்து என் குழந்தைக்காக தான் நான் வந்து சேர்ந்து வாழணும்னு நான் சொன்னேன். இந்த பொண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குழந்தையே வந்து அவன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து சண்டை போடுவா, நீ ஆம்பளையான்னு என்ன கேட்பா, என்ன ஆம்பளையான்னு சொல்லி கேட்பா. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பையனோட இந்த பொண்ணு வந்து பேசிட்டு இருந்தா எனக்கு அது சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்ல வரான். இது ஏன் நீ முதல்ல சொல்லல, நீ வந்து இப்ப சொல்ற, நம்ம கேஸ் வந்து நம்ம வேற மாதிரி போட்டுக்கலாம்ல, அந்த பொண்ணு டைவர்ஸ்
இல்ல, இந்த பொண்ணு தானே சார் சொன்னுச்சு இப்ப நீதிமன்றத்துல வந்து எனக்கு குழந்தை இருக்கு, கன்சீவா இருக்கேன்.
நம்ப வச்சிருக்கா நம்ப வச்சிருக்கான். ஸோ இவனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தெரியல, உலகம் தெரியல. இவனும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு பொண்ணை பாக்குறான், ஒரு காதலிக்கிறான். காதலிச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா சேர்ந்து வாழ்றேன்னு சொல்லிட்டு ஏதோ உண்மையான காதலா இருக்கலாம்னு சொல்லிட்டு இவன் நினைக்கிறான். பட் அந்த பொண்ணு அதை நினைக்கல. அந்த பொண்ணுடைய கான்செப்ட் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா பணம், சொத்து, இதுதானே தவிர வேற எதுவும் கிடையாது. அப்புறம் வந்து சொல்லும் போதுதான் வந்து தெரியுது, அவன் வந்து சினிமா துறையில இருக்கிற ஒருத்தர் வந்து அந்த பொண்ணு வந்து கான்டாக்ட்ல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவர் வந்து என்கிட்ட சொல்றான். சொல்லும் போது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நாங்க என்ன செய்யறோம், சரி வெயிட் பண்ணு, நம்ம இதை வந்து கொஞ்சம் அப்சர்வ் பண்ணுவோம், ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சி வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ண உடனே அவளோட வந்து பேசுறது, போறது, வர்றது, தனியா மீட் பண்றது, இவன் வேலைக்கு போன பிறகு இது மாதிரிலாம் வந்து நடக்குது. நடக்கும்போது வந்து ஒரு நாள் வந்து பேசும்போது பணம் தான் எனக்கு பிரதானம் அப்படின்னு சொல்லி வரும்போது மியூச்சுவல் கன்சென்ட்டுக்கு வந்து பேசி முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
இல்ல இப்ப அந்த உங்களோட டைவர்ஸ்னு கே கேட்குறேன் அப்படி சார், அந்த லேடி கேட்குது இல்ல, அந்த பொண்ணுடைய டீல் தான் என்னவா?
அந்த
டைவர்ஸ் வேணுமா இல்ல செட்டில்மெண்ட் வேணுமா?
அதுதான் நாங்க வந்து ஒண்ணு ஒண்ணு சேர்ந்து வாழ்றதா இருந்தா வா, இல்ல டைவர்ஸ் தான் வேணும்னா நீங்க வந்து பண்ணிக்கோங்க. எனக்கு எப்ப இவன் வந்து உண்மை சொல்லிட்டானோ, வேற ஒருத்தனோட கான்டாக்ட் இருக்கு, அந்த குழந்தையோ என்னோடது கிடையாதுன்னு அந்த பொண்ணு சொல்றான்னு சொல்லிட்டு வந்து என்னுடைய கிளைண்ட் என்கிட்ட சொல்லிட்டான். அப்படி சொல்லும் போது எனக்கும் சந்தேகம் வந்துருச்சு, இது உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு. எப்பவுமே கிளைண்ட் சொல்றது ஃபுல்லா நான் நம்ப மாட்டேன், அது ஃபுல்லா விசாரிப்பேன். இவங்க சைடு என்ன சொல்றாங்கன்றதை பார்ப்பேன், இந்த சைடு என்ன சொல்றாங்கன்றதை பார்ப்பேன். கடைசியில எது தப்பு எது கரெக்டுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கிளைண்ட்டுக்கு நான் அட்வைஸ் பண்ணுவேன். ஏன்னா கிளைண்ட்டுக்கு வந்து முதல்ல என்கிட்ட சொல்லாதனால ஏன் நான் வந்து சேர்ந்து வாழ் சொல்லி கேஸ் போட்டோம், அந்த பொண்ணு டைவர்ஸ்ன்னு போட்டான். கடைசியில வந்து இது ஒத்து வரல, ரொம்ப நாள் போயிட்டு இருக்கு, கேஸ் இழுக்குது. அப்புறம் வந்து பார்க்கும்போது ஒன்னா வந்து செட்டில்மெண்ட் வந்து கேட்கறா. கேட்குற அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசு, ரெண்டு கோடி கே வேணும்ன்றா. ரெண்டு கோடி ரூபா பணம் வந்து எப்படி கொடுப்பான்? என்னாலெல்லாம் முடியாது சார், என் வீட்டுல எல்லாம் வந்து அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க, நானும் வந்து என்னால் கொடுக்க முடியாது, ஏன்னா எத்தனை நாள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் எல்லாம் வந்து இந்த பொண்ணே வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்பதான் வந்து இவன் சொல்ல கொஞ்சம் கொஞ்சமா பணம்னு கேட்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா சொல்றான். அப்புறம் வந்து அந்த பொண்ணுகிட்ட வந்து உட்காந்து பேசும்போது அப்புறம் நாங்க வந்து பணத்தை வந்து கொடுக்க முடியாது அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கும்போது இவன் வந்து சொல்றான், நாங்க வந்து கோர்ட்ல வந்து ஆர்கியூ பண்றோம் என்னன்னு சொல்லிட்டு, வேற ஒருத்தனோட வந்து இந்த பொண்ணு வந்து இது பண்ணா நானும் சேர்ந்து வாழணும்னு சொல்லி கேஸ் போட்டிருக்கேன், அதுக்கும் இவன் வரமாட்டேங்கிறா, ஸோ என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணும்போது அந்த குழந்தை இருக்குல்ல கன்சீவ்னு சொல்லிட்டு இது ஆயிடுச்சு, ஒரு ஏழு மாசம் ஆயிடுச்சு. ஏழு மாசம் ஆன உடனே வந்து நாங்க வந்து என்ன நினைக்கிறோம், ஓ குழந்தை வந்து வளருது, என்னைக்கு இருந்தாலும் குழந்தை பெற்றுட்டா இவ வந்து ஒண்ணு சேர்ந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் நம்பிக்கையோட கன்ஃபியூஷன் தான் எங்களுக்கு, ஏ எப்படியோ ஒண்ணு இருக்கட்டும்னு சொல்லிட்டு வந்து பார்ப்போம், குழந்தை பெத்துச்சுன்னா குழந்தைக்காச்சும் சேர்ந்து வாழுங்கப்பா.
ஒண்ணு சேர்ந்துருவாங்க.
ஆனா ஜென்ரலா சொல்லுவோம்ல, பொதுவா சொ குழந்தை பிறந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அவளும் மனசை மாத்திப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கன்வின்ஸ் பண்றோம்.
பொதுவா பொதுவா நினைக்கிறது அப்படிதான்.
நானும் வந்து எனக்கும் கன்ஃபியூஷன், ஒன்றும் வரமாட்டேங்கிறா. ஏழு மாசம் ஆயிடுச்சு, வயிறும் இல்ல ஜென்ரலா என்ன ஆகும், ஏழு மாசத்துல வந்து கொஞ்சம் குழந்தை வந்து க- கர்ப்பிணியா இருந்தா வளர ஆரம்பிச்சிடும்.
ஆயிரும் ஆட்டோமேட்டிக்கா வளர ஆரம்பிச்சிடும்.
இருக்கு, சிலர் சிலருக்கு தெரியும், சிலருக்கு வந்து தெரியாது. இந்த பொண்ணு எப்ப பார்த்தாலும் வந்து வயிறு நார்மலாவே இருக்கு. என்னய்யா சொல்ற, உண்மையாவே கன்சீவா இருக்கா இல்லையான்ற சந்தேகத்தை வந்து நான் என்னுடைய கிளைண்ட் கிட்ட வந்து கேட்கிறேன். நானும் அதுக்கப்புறம் மியூச்சுவல் கன்சர்னுக்கு அவங்க பேச வர்றாங்களா ரெண்டு கோடி ரூபான்னு சொல்லிட்டு அடுத்து ஆப்போசிட் அட்வொகேட் கிட்ட கேட்கிறேன், உண்மையாவே கன்சீவா இருக்கா இல்லையா, வயிறு வந்து தெரியணும், அது தெரியல, சும்மா அந்த பொண்ணு பணத்துக்காக இது பண்ணுதா, எனக்கு சந்தேகமா இருக்குன்னு சொல்லிட்டு அட்வொகேட்ட பேசும்போது அட்வொகேட்டையும் வந்து பொய் சொல்லி நம்ப வச்சிருக்கான்.
அந்த அட்வொகேட்டை எதிர்த்தரப்பு அட்வொகேட்டை நம்ப வச்சிருக்கு.
அந்த அட்வொகேட் நம்ப வச்சிருக்கான். அப்படியே அவன் வந்து மறுபடியும் வந்து கன்வின்ஸ் பண்ணும்போது என்னம்மா ஆப்போசிட் கவுன்சில் வந்து இந்த மாதிரி பேசுறாரு, ஆப்போசிட் கிளைண்ட்டும் என்கிட்ட வந்து சொல்ல சொல்றாரு வேற ஒருத்தரோட தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு, நீ வந்து என்னமோ அப்பனே அந்த குழந்தைக்கு அப்பாவே நீ கிடையாதுன்னு சொல்லிட்டு நீ வந்து சண்டை வரும்போது நீ ஏதோ சொன்னையாமே அப்படின்னு சொல்லிட்டு அவரு கேட்டிருக்காரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா சினிமா துறையில இருக்கிற அந்த பிரபலம் கிட்ட இந்த பொண்ணு வந்து மூணு கோடி ரூபாய் அடிச்சிருக்கான்.
அப்பா
மூணு கோடி ரூபாய் அடிச்ச விஷயத்த அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து அவன் வந்து நான் இல்ல, நான் இந்த மாதிரி இந்த குழந்தை வந்து எனக்கு அவனாலதான் எனக்கு வந்து வந்தது, சினிமா துறையில இருக்கிற ஒருத்தரால எனக்கு வந்தது, அவர் வந்து எனக்கு நல்லவரு, எப்படி பண்ணிருக்கான் அப்படின்னா இவன் நாங்க வந்து என்ன செஞ்சோம், டிஎன்ஏ டெஸ்ட் போறதுக்கு நாங்க வந்து தயாராயிட்டோம். இங்க டிஎன்ஏ டெஸ்ட் போட்டா இது யாருடைய குழந்தைன்றது தெரிய வரும்னு சொல்லிட்டு நாங்க முடிவு பண்ணும்போது அவன் வந்து என்ன சொல்றா, மாட்டிக்கிட்டான். டாக்டர் கிட்ட இப்ப போய் ஆகணும். டாக்டர் கிட்ட போகும்போது டிஎன்ஏ டெஸ்ட் இவன்தும் அவள்தும் எடுத்து பார்க்கும்போது அந்த குழந்தை யாருதுன்னு தெரிஞ்சிடும். அப்போ வந்து வெளிப்படையா சொல்லியிருக்கா அட்வொகேட் கிட்ட, சார் கிடையாது, அவன் சொல்றது உண்மைதான், எப்படியாச்சும் பணத்தை வாங்கணுன்றதுதான் என்னுடைய இன்டென்ஷனு
அவங்க தரப்பு அட்வொகேட் கிட்ட.
அட்வொகேட் கிட்ட. ஸோ நான் வந்து அப்படின்றத அவன் சொல்லும்போது வந்து பாத்தீங்கன்னா அவரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் வரைக்கும் சொல்லி பார்த்துருக்காரு, அது எடுத்துக்கல எடுத்துக்கல அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் வந்து அவங்க டிஎன்ஏ டெஸ்ட்னு போட்டிருக்காங்களே, இதுக்கு நீ என்ன பதில் சொல்ல போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பொண்ணு வந்து சொல்றா, சார் டிஎன்ஏ டெஸ்ட்னு போச்சுன்னா நான் மாட்டிப்பேன். எப்படிம்மா நீ மாட்டிப்ப? சார் அந்த குழந்தை வந்து இவனுக்கு பிறந்தது கிடையாது, இவனுக்கு கன்சீவ் ஆனது கிடையாது, எனக்கு வந்து அந்த சினிமா துறையில இருக்கிற பிரபலத்துக்கு தான் வந்து அது கன்சீவ் ஆனது, நான் கன்சீவ் ஆனது, எப்படி நீ சொல்ற அப்படின்னா அப்பதான் இவன் வந்து உண்மையை உடைக்கிறான். முன்னாடி நாள் நைட்டு அவனோட இருந்திருக்கான். முன்னாடி நாள் நைட்டு ஹோட்டல்ல போய் இவங்க இல்ல, முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே software employees, husband and wife.
இப்ப ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல தான் மீட் பண்ணிருக்கா.
இங்க ரெண்டு பேருமே வந்து டூர் போயிருக்காங்க. டூர் போகும்போது என்ன பண்ணிருக்காங்கன்னா, முதல்ல சினிமா துறையோட இது பண்ணிருக்கான். ரெண்டாவது நாள் நைட்டு தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவனோட வந்து இருந்திருக்கான். புரியுதுங்களா? அப்போ வந்து இவனுக்கு வந்து அட்வொகேட்ஸ் வந்து கேட்டிருக்காரு, ஏம்மா அப்படி வந்து இது பண்றா அது யாருக்கு வந்து பிறந்ததுன்றத வந்து கன்ஃபியூஷன் ஆயிடும், அப்புறம் யாருடைய குழந்தைன்றத கேள்வி வந்துடும், கோர்ட்ல வந்து நீதிமன்றத்துல நீ மாட்டிப்ப அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அப்புறம் தான் சரி இதுக்கு என்ன சார் வழி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பேசாம நீ மியூச்சுவல் கன்சென்ட்ல வாங்கிட்டு போயிட,
வர்றதை வாங்கிட்டு போயிரு.
வர்றதை என்ன கொடுக்குறாரோ அதை வாங்கிட்டு போயிடு, அவனும் வந்து போனா போதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் கடைசியில ரெண்டு கோடி ரூபாய் கேட்ட இடத்துல எவ்வளவு முடிக்கிறோம்? அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு முடிக்கிறோம். அஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கிட்டு மியூச்சுவல் கன்சென்ட்டுக்கு ஓகேன்னு சொல்லிட்டு டைவர்ஸ் கொடுத்துட்டு கிளம்பிடுறான். அந்த பொண்ணு வந்து அந்த அட்வொகேட் கிட்ட வந்து சொல்லிச்சா, மியூச்சுவல் கன்சென்ட் எல்லாம் முடியும் போது அவர் அந்த அட்வொகேட் வந்து என்கிட்ட வந்து சொல்றாரு, சார் இதெல்லாம் நார்த் இந்தியால வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில ஊர்ல வந்து ஒரு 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 குறிப்பிட்ட ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் சகஜம் சார். முதல் நாள் இன்னொருத்தனோட இருப்போம், ரெண்டாவது நாள் இன்னொருத்தனோட இருப்போம். அதுல வந்து நான் வந்து இந்த மாதிரி இருக்கிறது வந்து தப்பு ஒன்றும் இல்லை. என்ன சார் நீங்க வந்து என்ன வந்து இந்த மாதிரி கொஸ்டின் கேக்குறீங்க?
இல்லை சார், அது நீங்க சொல்ற மாதிரி இப்போ நார்மலா முதல் நாள் ஒருத்தவங்க கூட, இன்னொரு நாள் அடுத்தவங்க கூட இருக்கலாம். ஆனா இந்த கன்சீவ் ஆகிறது எப்படி சார் ஏத்துக்கிறது?
கன்சீவ் ஆனது வந்து ஏன் அவன் வந்து கன்சீவ் ஆன மாதிரி நடிச்சிருக்கான்? கன்சீவ் உண்மையாவே ஆயிருக்கான். கன்சீவ் ஆயிட்டு அந்த இவளுக்கும் அந்த சினிமா துறையில இருக்கிறவனுக்கு மட்டும்தான் தெரியும். அது கன்சீவ் ஆனது என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு நான் காசு தரேன், சினிமா துறையில இருக்கிறவன் நான் காசு தரேன், நீ அந்த கன்சீவ் வந்து கலைச்சிருன்னு சொல்லி அவங்ககிட்ட காசு வாங்கிட்டு மூணு கோடி ரூபாய் வாங்கிட்டு கன்சீவ் வந்து கலைச்சிட்டான். கலைச்சிட்டு ஏழு மாசத்துல வந்து இங்க வந்து இல்லைன்னு சொல்லி நமக்கு வந்து லாக் பண்ணும்போது தான் நான் கலைச்சிட்டேன்ற உண்மையை வந்து சொல்றா. அப்புறமா தான் மியூச்சுவல் கன்சென்ட்டுக்கு ரெண்டு கோடி ரூபாய் கேட்ட பொண்ணு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வந்து ஒத்துக்குது. நாங்க கேஸ்ல வந்து லாக் பண்ணும்போது கடைசியில அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தா போதும்.
இல்லை, இதான் போலின்னு தெரிஞ்சிச்சு சார், அப்புறம் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தீங்க?
அவனுக்கு வந்து இப்ப லீகலா அவனை செப்பரேட் ஆகணும் இல்ல,
ஃப்ரீ ஆகணும்.
ஃப்ரீ ஆகணும் இல்ல. ஏன்னா ஆல்ரெடி ஒரு மேரேஜ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிருக்கான். நாளைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கல அப்படின்னா அவன் வந்து வேற அப்பீல் போவா. இதே தப்பை வந்து மறுபடியும், ஏன்னா எங்களுக்கு தெரியாது இல்ல, இதெல்லாம் ப்ரூவ் பண்ணுவோம் இல்ல, இதெல்லாம் ப்ரூவ் பண்றதுக்கு ஒரு ஒரு வருஷம் ஆகலாம், ரெண்டு வருஷம் ஆகலாம், மூணு வருஷம் ஆகலாம். அந்த பையனை வந்து பாத்தீங்கன்னா சார் எனக்கும் வயசாகுது, இந்த மாதிரி ஒரு பொண்ணுகிட்ட வந்து நான் வந்து வாழணும்னு இனிமே நான் விருப்பப்படலன்னு சொல்லிட்டு அவனும் வந்து டிசைட் பண்றான். சரி ஏதோ போனா போதும், அந்த பொண்ணு ரெண்டு லட்சம் ரெண்டு கோடி ரூபாய் கேட்டிருக்கான், அட்லீஸ்ட் நான் இது ஒரு நாள் செலவுன்னு நினைச்சிட்டு நான் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு அவன் அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்துட்றான். இந்த மாதிரி ஒரு பொண்ணை வந்து நான் இனிமேல் என் கண் முன்னாடி நான் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனும் டிசைட் பண்ணிடுறான். சரி போய் தொலைட்டோம், மியூச்சுவல் கன்சர்ன்ல பேசி முடிப்போம்னு சொல்லிட்டு, ஏன்னா லீகலா லாக் பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வர்றது கொண்டு வந்த பிறகு சரி அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து போனா போதும்னு சொல்லிட்டு கொடுத்து மியூச்சுவல் கன்சென்ட்ல வந்து முடிக்கிறோம்.
இல்லை சார், இப்போ அந்த சினிமா பிரபலத்திட்ட வந்து மூணு கோடி ரூபா வாங்கினது எப்படி தெரியும் சார் உங்களுக்கு?
அது எப்படி தெரியும் அப்படின்னு சொன்னா, கடைசியில வந்து அந்த பொண்ணு வந்து சொல்லிடுச்சு மியூச்சுவல் கன்சர்ன்ல பேசும்போது. அப்புறம் இவன் வந்து பேசும்போது ஓப்பனா வந்து அந்த பொண்ணு வந்து சொல்லிடுச்சு, ஆமா இந்த மாதிரி இருந்தது உண்மைதான், நான் எனக்கு வந்து அங்கே வந்துருச்சு பணம், உங்ககிட்டயும் நான் பணத்தை வாங்கணுன்றதுக்காக தான் நான் போட்டேன்னு சொல்லிட்டு டைவர்ஸ் ஆன பிறகு சொல்லிட்டேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸாவே இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டான். கடைசியில பிரிஞ்சு போகும்போது என்ன சொல்லிட்டு போறான்னா,
பயம் வந்துருச்சா ஒருவேளை?
இல்ல இல்ல இப்பெல்லாம் என்ன ட்ரெண்டு தெரியுமா, மியூச்சுவல் கன்சென்ட்ல வந்து ஃபைல் பண்றவங்களாம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் கை போட்டு தான் கோர்ட்டுக்கே வருவான்.
ஓ,
பக்கத்துல பக்கத்துலயே உட்காருவாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா நினைச்சா அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், நினைக்கல அப்படின்னா நீ யாரோ நான் யாரோ,
பரஸ்பரமா.
அதான் பரஸ்பரம். மியூச்சுவல் கன்சென்ட் அப்படின்னா மனமொத்து பிரிதல் தான் வந்து அது.
கடைசியில் அந்த பொண்ணு யார்?
கடைசி கடைசியில அந்த பொண்ணு வந்து யாரு அப்படின்னு சொன்னா அதுதான் ட்விஸ்ட். கடைசியில அந்த பொண்ணு இந்த மாதிரி தொழிலே பண்ணிட்டு இருக்கான்,
பாலியல் தொழில் பண்ற பொண்ணு.
பாலியல் தொழில் பண்ற பொண்ணு, பாலியல் தொழில் பண்ண பொண்ணு.
ஆனா இது வித்தியாசமா இருக்கு சார். பாலியல் தொழில் பண்றவங்க
மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து தமிழ்நாட்டுல வர்றது, ஸோ இந்த மாதிரி இந்த ஸ்டேட்ல வர்றது, ஏன்னா சாஃப்ட்வேர் இந்த ஸ்டேட்ல வந்திருக்கு, எந்த மாதிரி பண்ணிருக்கு, ஒரு ரிஜிஸ்டர் பண்ணிருக்கு, முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஸ்டேட் வந்து போறது, அடுத்த ஸ்டேட் போயிட்டு அங்க வந்து சாஃப்ட்வேர்ல வந்து இது பண்றது, பப்புக்கு போறது, இது வந்து மறுபடியும் வந்து பார்த்தா ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா இன்னொருத்தனோட வந்து ஸ்டேட்டஸ்ல வந்து போட்டிருக்கான். ஸோ இவன் வந்து மறுபடியும் எனக்கு வந்து இன்னைக்கு வந்து அவர் வந்து கான்டாக்ட்ல இருக்காரு. கான்டாக்ட்ல இருக்கும்போது அவன் வந்து சொல்றான், இதை பாருங்க சார் இன்னொருத்தனோட. அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொருத்தனோட. அப்புறம் தான் இவன் வந்து விசாரிக்கும் போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா அவங்க சொந்தக்காரன் மூலியமா தெரிய வருது. ஒரு நாள் வந்து அவங்க கூட சேர்ந்து வேலை செஞ்ச பசங்களே வந்து பார்த்துட்டு, ஏன் நீ நல்ல வேலை நீ தப்பிச்சையா, அந்த பொண்ணு இப்படிப்பட்ட பொண்ணு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து, அதாவது வந்து ப்ராஸ்டியூட் அப்படின்னா சின்ன லெவல்ல பாக்குற இது கிடையாது, இதெல்லாம் high level, only for money.
ஹை லெவல் இல்ல இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி சார் குழந்தையும் வாங்கிட்டு அதை மிரட்டுறதுங்கிறது இல்ல.
அந்த குழந்தை இது வந்து ச
இப்ப நார்மலா ஒரு வீடியோ ஒன்னா இருந்த வீடியோ எடுத்து பிளாக்மெயில் பண்ணலாம். ஆனா இது வந்து எப்படி சார் குழந்தைய வாங்கி
அப்பதானே நம்புவாங்க. நம்புறத வந்து எப்படி நம்ம தமிழ்நாட்டு கல்ச்சரு, நம்ம தமிழ்நாட்டு கல்ச்சரை வந்து தாலி கட்டிட்டா நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு சொல்லிட்டு நம்ம நம்பிடுவோம்.
சென்டிமெண்டா மன ரீதியா அட்டாக் பண்றது,
அவங்க வந்து என்ன நினைக்கிறது, ஓ தாலி கட்டா இவங்க ஒரு சிலர் வந்து நம்ப மாட்டாங்க அப்படின்னா, குழந்தை வந்துருச்சுன்னா
அதையும் தாண்டி ஒரு படி மேல.
குழந்தை வந்துருச்சுன்னா ஓ இவன் நமக்காக தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிடுவோம். கடைசியில அந்த குழந்தைய வந்து அபார்ட் பண்ணிட்டான். ஏன்னா சண்டை வருது, அபார்ட் பண்ணிட்டான். அபார்ட் பண்ணும்போது இவனுக்கு சந்தேகம் வந்துருச்சு. இவன் வந்து சரி நானும் டைவர்ஸ் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு இவனும் முடிவு பண்ணிடுறான். கடைசியில டைவர்ஸ் என்ன ஆயிடுச்சு, போயிடுச்சு.
இல்ல இப்ப இதான் ட்ரெண்டிங்க சார் இப்ப.
இப்போ சிலர் இப்படி பண்றாங்க. இதை விட கொடுமையான கேசஸ் எல்லாம் உண்டு. அது ஒவ்வொரு வாரமும் நம்ம வித்தியாசமான வழக்குகள்ல பார்த்துட்டே வரலாம்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.